Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் அசோகா ஹல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போய்ட்டு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ண பச்சை பயிறு குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்புக்கு ரெண்டு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. மூணு விசில் விட்டால் போதும், நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம குக் மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். இது மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு பேன் வச்சுட்டு நெய் சேர்த்து முந்திரி சேர்த்து இந்த மாதிரி வந்துட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் ஒரு கப் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா ஃப்ளேவர் சேர்த்து வறுத்து எடுத்துகிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு அதே பேனில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மூண்டால், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஃபுட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏலக்காய் பொடி வந்து லைட்டாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்சிருந்த நட்ஸ் இருக்குல்ல சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி.